ஒரு குசி போட்ல அந்த போட்டை கட்டி போட்டு இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. மக்களே, உங்களுக்கு Seruthur Meenavan. இப்போ எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு போட்டு வந்து ஆபத்துல மாட்டிக்கிட்டாங்க. ஆபத்துலனா போட்டு இன்ஜின் ரிப்பேர் ஆகி போட்டு கடல்ல இருந்து ரிட்டர்ன் வர முடியாம ரொம்ப கடல்லே இருந்துட்டு அவங்க வந்து ஒயர்லெஸ் மூலமா நம்மள்ட்ட தகவல் சொன்னாங்க. அப்ப பாத்தீங்கன்னா நம்ம போட்டை எடுத்துக்கிட்டு வலையும் இல்லாம ஒண்ணும் இல்லாம இப்ப நம்ம போட்டை எடுத்துக்கிட்டு போய் அவங்கள போய் காப்பாத்தி கொண்டு வரதான் இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்ப நம்ம ஊர் ஆத்த விட்டு வெளியாகி கடல்ல போனோம்னா அந்த போட்டை தேடி நாங்க கண்டுபிடிச்சு எப்படி கூட்டிட்டு வர்றோம், என்னெல்லாம் பண்றோம் அப்படின்றத பாருங்க. ஆஹ் இது வெறும் முழுக்க முழுக்க வந்து அந்த போட்டை எப்படி காப்பாத்துன்றத வீடியோ தான். ஆஹ் ஒருத்தர் மீனவருக்கு ஒரு பிரச்சனைனா தான் மீனவர்களே உதவுறது தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. வாங்க, இது எப்படிலாம் பண்றோம் அப்படின்றத பாருங்க. இப்ப நம்ம ஆத்த விட்டு வெளியாகி முடிஞ்சோன்னா அந்த போட்டு வந்து கொஞ்சம் லாங்ல வருவாங்க. கிட்டத்தட்ட பத்து நாட்டிகள் பதினஞ்சு நாட்டிகள் மைல் தூரத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒயர்லெஸ்ல சொன்னாங்க. நாங்க வந்து கடல்ல ஒரு இடத்துல இருக்கிறத வந்து பாயிண்ட்னு சொல்லுவோம். ஆஹ் அந்த பாயிண்ட் என்னன்னு சொல்லுவோம்னு பாத்தீங்கன்னா பத்து நாற்பதுக்கு ஈஸ்ட் எண்பது ஆறு எண்பது ஏழு அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் கரையை இருக்கிறதுலயும் நம்மளுக்கு பாயிண்ட் இருக்கும். கடல் மேலாவும் ஒவ்வொரு பாயிண்ட் சொல்லுவோம். ஆஹ் அந்த பாயிண்ட்ல போய் அந்த போட்டு எந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்றதோ அந்த பாயிண்ட்ல போய் அவங்களுக்கு போய் கூட்டிட்டு வர்றதுதான் இப்ப பார்க்க போறோம். இந்த ஆறோட நிலைமையும் ரொம்ப மோசமா ஓடுது. பாக்குறப்போ உங்களுக்கே தெரியும். இந்த கேப்ல தான் போட்டே ஓடி ஆகணும். கடல் எங்க இருக்கு, ஆறு மண்ணு கல் எங்க இருக்குன்னு பாருங்க. இந்த கேப்ல போட்டு ஓடுறேன்னா இங்க ஒரு ஆள் நிக்கிறாங்க, போட்டு ஓடிட்டு இருக்கு. இந்த கல்லுல அடிபட்டாலும் போட்டு வந்து டேமேஜ் ஆயிடும் அப்படின்றதுக்காக தான் இந்த தரையிலேயே வந்து கிட்ட வந்து அப்படியே வந்துட்டே இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா அந்த மாசாடின்னு சொல்லுவோம். இதுதான் கொஞ்சம் நல்ல பயங்கரமான இடம். இதுல வீடியோ எடுக்கிறதே ரொம்ப பெரிய கஷ்டம். நான் கஷ்டப்பட்டு தான் உங்களுக்காக இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். போட்டு என்ன பாய்ச்சல் பாயுது பாருங்க. அப்படியே அப்படியே எல்லாம் நனைஞ்சிட்டோம் தொப்பறையா.
இப்போ அந்த மத்தல்ல இருந்து இந்தாண்ட வந்தாச்சு போட்டு. இனிமே வந்து கடலால கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஓரளவு இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் அலைகள் கிளம்பும். ஆனால் அந்த மாதிரி மடக்கடி இருக்காது அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். இப்போ அந்த போட்டு எல்லாம் கடலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் போயிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த போட்டை தேடி நாங்கள் போகணும். இப்போ காற்றும் கொஞ்சம் நல்லா ரஃப்பாக தான் இருக்குது. இன்னைக்கு காற்று பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. அதில் கடலுக்கு போயிட்டு வர முடியாமல் மாட்டிக்கிட்ட ஒரு போட்டை தான் இன்னைக்கு நம்ம கூப்பிட போயிட்டு இருக்கோம். இப்போ போட்டு ஓட்டிகிட்டு இருந்தோம். ஒரு வெகு தூரத்தில் ஒரே ஒரு போட்டு மட்டும், ரெண்டு போட்டு தெரியுது. உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. தெரியுது பாருங்க, ரெண்டு போட்டு ஒன்றா வர்றாங்க. அதில் ஒரு போட்டு கட்டி போட்டு இழுத்து வராங்கன்னு தான் நினச்சிட்டு இருக்கோம் நாங்களும். இப்போ போய் அவங்கள்ட்ட எப்படி கட்டி போட்டு இழுத்து வந்தாங்கன்னா நாங்களுமே கயிறு போட்டு அவங்கள கரையை இழுத்துட்டு வரணும். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த போட்டை கண்டுபிடிச்சாச்சு. இன்னொரு போட்டு கடல்ல தொழில் பார்த்துட்டு வந்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த போட்டை இழுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்கள்ட்ட கொஞ்சம் மீன் இருந்ததுனாலையும் அவங்க வந்து அந்த போட்டை அவிழ்த்து விட்டுட்டு அவங்க கரை போகிறதுக்காக போயிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் போய் அந்த போட்டை இப்போ வந்து கட்டி போட்டு இழுத்துட்டு வரணும். அவங்க மீன் கொஞ்சம் இருக்கிறனால அவங்களால வந்து நேரத்தோட போனால், அதாவது காலைல ஒரு பத்து மணி எட்டு மணிக்குள்ளே போனால் மட்டும்தான் மீன் விற்க முடியும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து விட்டுட்டு அவங்க ஓடுறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தேடி வந்த போட்டு இது இல்லை. இந்த போட்லேயுமே இன்ஜின் ரிப்பேர் தான். ஆனால் அந்த போட்டு வந்து அவங்கள ஹெல்ப் பண்ணி இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால இப்போ நாங்கள் தேடி வந்த போட்டு இன்னும் எங்கே வர்றாங்கன்னே தெரியல. அவங்கள தேடி இப்போ நாங்கள் கண்டுபிடிக்கணும். கடல் சீற்றம் பார்த்தீங்கன்னா போக போக அதிகமாகவே வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். போட்டில் எங்களால் நிற்க முடியாத அளவுக்கு வந்து கடல் சீற்றம் அதிகமாக தான் இருக்குது. இப்போ வந்து அந்த போட்டு வந்து தாழ ஒரு போட்டு வந்து கிட்ட தெரிகிற மாதிரி தெரியுது. அந்த போட்டு கிட்ட போயிட்டு இருக்கோம். அந்த போட்டு தான் ஒருவேளை அந்த இன்ஜின் ரிப்பேரான போட்டாக இருந்தால் கண்டிப்பாக அந்த போட்டை வந்து கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்தில் இருக்கலாம். இல்லைன்னா வந்து மணி ஆக ஆக நாங்கள் தேடிக்கிட்டே தான் இருக்கணும். இப்போ க ஒரு எட்டு மணிக்கு நாங்கள் வந்தோன்னா இப்போ மணியே இப்போ ஒம்பது ஒம்பதரை ஆயிடுச்சு. இன்னும் நாங்கள் அந்த போட்டை தேடிட்டு தான் இருக்கோம். ஒரு சுசி போட்டில் அந்த போட்டை கட்டி போட்டு இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா போட்டு வந்து ஆற்றுல விட போகிற இடம் வந்துருச்சு. நம்ம ஊர் பாலமும் கிட்ட தெரியுது. இப்போ அந்த போட்டு கிட்ட விட போகிறாங்க. சரி, நம்ம போட்டு சரிஞ்சு வர்றது பாருங்க, சிரமமா இருக்கு. மக்களே, இப்போ வந்து கடல்ல வந்து நம்ம போட்டு கறியை வந்தோம்னா இந்த மாசாலில் விடுறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்போ அந்த மாசாலில் எப்படி நாங்கள் போட்டு எப்படி ஓடுதுன்னு மட்டும் பாருங்க, மிகப்பெரிய கஷ்டமா இருக்கும். இதை ரொம்ப நாளாக நான் உங்கள்கிட்ட காமிக்கணும்னு தான் இருந்தேன். ஒரு நாளுமே மொபைல் இந்த நேரத்தில் நாங்கள் எடுக்க முடியாது. போட்டு ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்கும், இல்லை அதனால வந்து மொபைல் எடுக்க முடியாது. இந்த மாதிரி டைம்ல வந்து எடுக்கிறது மிகப்பெரிய கஷ்டம். இப்போ வந்து அந்த மத்த எடுத்து சரியிறப்ப பாருங்களேன், போட்டு எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு. அந்த ராடு பிடிக்கிற ஆள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
போட்டு இப்போ சரிஞ்சு விளையாந்துட்டு இருக்கு. உங்களுக்கு பார்க்குறப்ப நல்லாவே தெரியும். பாருங்களேன் போட்டு எப்படி ஓடுது பாருங்க, எப்படி அலை வந்து பெருசா அவ்வளோ பெருசா விழுந்து வருது. போ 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 ஓடு ஓடு ஓடுறா ஓடுறா. இந்த ஆறு மோசமாக ஓடுறதுனால போட்லாம் எவ்வளவோ அடிபட்டு ரொம்ப ஒரு சிக்கலில் தான் மாட்டிக்கிட்டு இருக்கோம். எப்படி ஓடுது பாருங்களேன். இந்த கல்லுக்கும் இந்த கேப்புல தான் ஓடவே முடியும் போட்டு. இந்த கேப்பில் தான் போட்டே ஓடுது. ரொம்ப மிகப்பெரிய கஷ்டம் இந்த இடத்துல. நைட்ல எல்லாம் போட்டு விடுறதுக்கு ஒரு பயந்துக்கிட்டு தான் விட முடியும். தர தர தரையில மாட்டிடுச்சு போட்டு. இப்போ போட்டு ஆற்றுலேயும் விட்டாச்சு. அந்த போட்டு ஒரு பக்கம் இழுத்துட்டு அதில் போயிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சைடில் பாலத்தை தாண்டி அந்த போட்டு வந்து இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த பாலத்தில் போகிறப்ப, இந்த பிரிட்ஜு உள்ள போகிறப்ப பாருங்களேன், சவுண்டை மட்டும் பாருங்களேன், வேற லெவலில் இருக்கும். மக்களே, ஃபைனலாக இப்போ எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. அந்த போட்டை நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கேருந்து எடுத்து வந்தோன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம சேனலில் நிறையா போட்டுட்டு இருக்கோம். கடல் சம்மந்தப்பட்ட வீடியோவும் சரி, ஃபிஷிங் வீடியோவும் தூண்டி வீடியோ அதிகமாக நம்ம போட்டுட்டு இருக்கோம். உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.